Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் ப்ளஸ் அதோட வந்து நிறையா டிப்ஸும் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி நம்ம வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறது, நம்மளோட வேலையை வந்து பார்க்குறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறதே நமக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு சிலர் அதை வந்து ஃபேஸ் பண்ணி அவங்களோட வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஒரு சிலர் வந்து அதுலேயே வந்து கொஞ்சம் சலுப்பாக இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போடுறவங்க இருக்காங்க. இந்த ஒரு ரெண்டு மூணு கேரக்டரில் இருக்கிறவங்க மட்டும்தான். மற்றபடி வந்து எல்லாத்துக்குமே வந்து உடம்பு வலி, கைகால் வலி, ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா வந்து இந்த தொழில் தான் அப்படின்னு கிடையாது. எந்த தொழிலாக இருந்தாலுமே சரி, அதில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு உடம்பு வலி, கை கால் வலியெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸ்ட்ரெஸ் இருக்கு, ரொம்ப மன உளைச்சலும் வந்து இருக்க தான் செய்யும் எல்லா தொழிலையுமே. அப்போ அதையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் பண்ணணும். இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு எதுவுமே வந்து கிடையாது. அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா மாதங்கண்டா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அதில் எஃபர்ட் போட்டிருப்பாங்க. இப்போ மாதங்கண்டா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அதில் எஃபர்ட் போட்டிருப்பாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நம்ம எப்படி வந்து நம்மளோட நேரத்தை எல்லாம் காசாக மாற்றுறது, நம்ம எப்படி வந்து ச ஒரு சுறுசுறுப்பாக வந்து நம்ம வந்து வேலை செய்கிறது, சோம்பேறித்தனத்தை விடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம யாராவது நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களா, அட்வைஸ் பண்ணால் நம்ம திருந்திடுவோமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. நம்ம வந்து அப்படி ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணி நம்ம திருந்துறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது வந்து ஒரு நிலையான திரு மாற்றமாகவே இருக்காது. நமக்கு அப்போதைக்கு மட்டும்தான் வந்து அந்த இது இருக்கும், அந்த எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே வந்து குறைஞ்சிரும். அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே உங்கள் வேலை எப்படி இருக்குது மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பாருங்கள். நான் எந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு பொறாமையில் வந்து கிடையாது, நம்ம இன்னும் எப்படி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது. சும்மா எக்ஸாம்பிளாக ஏதாவது யாரும் பொதுவாக இல்லை, ஆனால் பொ ஒரு குறிப்பிட்ட பர்சன் அப்படின்னு கிடையாது. ஆனால் பொதுவாக யாரையாவது நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம வந்து இப்படி சும்மா உட்காந்துருந்தோம்னா நமக்கு எதுக்காவது வந்து இப்போ நீங்கள் ஒரு நேரத்தை வீணடிக்கிறீங்க, ஏதாவது வந்து ஒரு மொபைல் பார்க்குறீங்க, டிவி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட டைம் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சும்மா கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறம் போயிடலாம் அப்படின்னு தோணும். அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு போகலான்னு தோணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, சரி நாளைக்கே அந்த வேலையை பார்த்துக்கலாம், இன்றைக்கி ரெஸ்ட் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி எல்லாம் மைண்ட் செட் வரும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து மைண்ட் செட் வந்து இருக்கும். அதை தாண்டி தான் நம்மளோட ஒர்க்கை வந்து பார்க்கணும். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இலக்கை நோக்கி போகிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல எதுக்குமே அடிமையாக இருக்கக்கூடாது. நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம நிறையா தைக்கணும், சம்பாதிக்கணும், அந்த மாதிரி எண்ணமெல்லாம் நம்ம எப்பயுமே அதை பற்றி நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, அப்போ அது வந்து உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை வந்து அடுத்த உங்களையே அறியாமல் அடுத்தடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நானுமே அப்படி தான் இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே நான் வந்து மாறிட்டேன். எனக்கு வந்து அந்த மாற்றம் வந்து கடைசியாக தான் வந்து தெரிஞ்சுது. முதல்ல அதிகமாக டைம் வந்து வேஸ்ட் பண்ணுவேன். அப்புறம் வேஸ்ட் பண்ணதுக்கப்புறமே கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸை முடிக்காமல் கூட வச்சுருக்கிறப்ப நான் யோசிப்பேன், நமக்கு எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம், இப்படி வந்து டைமை வேஸ்ட் பண்ணுறோம், இப்படி அலட்சியமாக இருக்கிறோம், எத்தனை பேர் வந்து வேலை இல்லைன்னு இருக்கிறாங்க, நான் நல்லா தைப்பேன் ஆனால் எனக்கு வேலையே வர மாட்டேங்குது, என்னை நம்பி யாருமே துணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து யூடியூப்பில் அப்படின்னு கிடையாது, நெ கண் கூடவே நேரடியாக வந்து நிறைய பேரை வந்து பார்க்குறோம், அப்படியெல்லாம் இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தைக்க தெரியும், ஆனால் ஆர்டர்ஸ் எதுவும் வர்றதில்லை, அதனால வேறு ஏதாவது தைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். அப்புறம் கஸ்டமரை டீல் பண்ண தெரியாமல் விட்டுறாங்க. ஐயோ ரொம்ப வந்து கஸ்டமரை டீல் பண்ண முடியலை, ஏன் நிறைய பேர்த்துக்கு தைச்சி கொடுத்து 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 காசே சரியாக வரல, அந்த மாதிரியெல்லாம் நினச்சி நிறைய பேர் வந்து இந்த தொழிலை வந்து விட்டுறாங்க. இது எல்லாம் தாண்டி வந்தால் மட்டும்தான் வந்து நம்ம ஒரு சக்ஸஸை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி தான் என்னோட இதுலேயுமே வந்து இருக்கும். ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணுவேன். அப்போ நான் வேஸ்ட் பண்ணுறப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நினைப்பேன். இப்போ நான் வந்து ஏதாவது சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக யூடியூபே நம்ம வந்து பார்க்குறோம், செல்லு பார்க்குறோம், மொபைல் பார்க்குறோம் அப்படின்னா யூடியூப்லேயும் கிடையாது, இப்போ ஏதாவது ஒரு இது நம்ம வந்து பொ பொழுதுபோக்குக்கு நம்ம கையில் தான் எப்பயுமே மொபைல் இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன், இவங்க இதில் போ ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிறதோ அவங்க ஒரு பேர் சம்பாதிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இதை நம்ம பார்க்குறப்ப நமக்கு என்ன அதில் வந்து ஒரு யூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணும். அதை அதனால் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது சலுப்பாக இருந்தாலும் வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்மளோட பொழப்ப பார்க்கணும், நம்ம தைச்சாதான் நமக்கு வந்து இன்கம் வரும், நம்மளோட செலவுகளை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட செலவு அந்த மாதிரி நான் வந்து மைண்ட் செட்டை மாற்றிக்குவேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி மாற்றிட்டு தான் இது பண்ணுறது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்கிறப்ப ரொம்ப சலுப்பாக தான் இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், டயர்டாக இருக்கும். அப்புறம் பண்ணலாம், மெதுவாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறமேலாம் என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இதை வச்சாலும் இந்த வேலையை பெண்டிங் வச்சாலும் இந்த வேலையை யாரும் செய்ய போகிறது இல்லை, நம்மளை தான் இந்த வேலையை செய்யணும். அதுக்கு வந்து கையோட முடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் கூட நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம், இதை ஏன் வச்சு இழுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். ஒரு வேலையை ரொம்ப சோம்பேறித்தனமாக செய்கிறதுக்கும் சுறுசுறுப்பாக சீக்கிரமாக டக்குன்னு செஞ்சிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் யோசிப்பேன். அப்படியே மாற்றி மாற்றி வீட்டு வேலை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து சீக்கிரமாக செஞ்சுக்கிறது.
அப்பயும் வந்து ஒவ்வொரு டைமு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நம்ம பாடிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரெஸ்ட்டு நம்ம வந்து கொடுக்கணும். ரெஸ்ட்டே கொடுக்காம நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு நான் வந்து சொல்லலை, குறிப்பிட்ட ரெஸ்ட்டு வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமுக்குள்ளார உங்கள் வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க. டைம் வச்சு நம்ம வந்து வேலை செய்யும்போது நம்மளையே அறியாமல் சீக்கிரமாக அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நான் வீட்டு வேலையாகட்டும், ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ஆகட்டும், ரெண்டுத்துக்குமே அப்படி தான் ஒரு டைம் வந்து பிக் வச்சுக்குவேன். அந்த டைம் வரையும் நம்ம வந்து அதை செஞ்சிடணும், அந்த டைமுக்குள்ளார முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் என்னோடய வேலையை நான் வந்து எனக்கே ரொம்ப டல்லாக இருந்தாலும் என்னை நானே மோட்டிவேட் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த வேலையை வந்து செய்வேன். இப்படி செய்யும்போது தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கிறேன். எடுத்தோடனே வந்து நம்ம யாருமே வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து செஞ்சிடறது கிடையாது. நிறையா அனுபவப்பட்டு அடிபட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணும்போதெல்லாம் அந்த நேரம் திருப்பி வராது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கப்புறமேல் தான் வந்து திருந்தி இருக்கிறோம். அதனால நீங்கள் வந்து இப்பயும் ஒன்றுமே லேட் ஆகலை. நீங்கள் உங்களோட நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சம்பாதிங்க. அதுவே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் அந்த நேரத்தை பிரயோஜனமாக பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறப்பவே வந்து நம்ம நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து வேலை இருக்கிறப்பெல்லாம் வந்து வெளியில் போகிறது, சுத் ஏதாவது சும்மா வந்து போயிட்டு வர்றது, பொழுதுபோக்குக்காக போயிட்டு வர்றது, அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு இப்போ எல்லாமே. முதல்லலாம் அடிக்கடி வெளியில் போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப கம்மி தான், கம்மியாக. ஏன்னா ஒர்க் இருக்குது, அதை பார்க்கணும். நமக்கு எது தொழில், எது நமக்கு சோறு போடுது, நம்ம தொழில் தான். அப்போ அதை தானே ஃபஸ்ட்டு பார்க்கணும். வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு கூட நம்ம எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறது. அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வேலையை வர வர முடிச்சிடணும் அப்படின்னு போராடுவேன். ஆனால் வேலை வந்து நான் முடிக்க முடிக்க வந்துடும். அது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் எங்கேயாவது வெளியே போகிறது, அம்மா வீட்டுக்கு போகிறது, ஃபங்க்ஷன் போனால் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குறது, அந்த மாதிரி வந்து பழக்கத்தை எல்லாமே வந்து விட்டாச்சு. இப்போ ஊருக்கே போனாலும் அம்மா வந்து இருக்கலாம்ல, வந்தோடனே வந்தோடனே கிளம்பி போயிடுற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல்லலாம் போனால் வந்து ஒரு two or three days one week அந்த மாதிரி எல்லாமே இருந்துட்டு வருவேன். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லைம்மா வேலை இருக்குமா வேலை இருக்குமா கொடுக்கணும், ப்ளவுஸ் கொடுக்கணும், ஆர்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சொல்லிட்டு வந்துடுவேன். எப்போ பார்த்தாலும் இது எதா சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏம்மா இருக்கிறது சந்தோஷம் தானே அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு வேலை வரும்போதே நம்ம வந்து செஞ்சுக்கணும். நம்ம டைலரிங்கை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமுக்கு தான் வேலை வரும், இந்த டைமுக்கு வராது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அந்த ஒரு முகூர்த்த டைம் அப்படின்னு பார்த்தீங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து ப்ரிப்பேராக இருக்கணும். முகூர்த்த டைமில் நமக்கு கொஞ்சம் வேலை வரும். அப்புறம் வந்து பண்டிகை போட்டாங்க அப்படின்னா நமக்கு மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம் இந்த மாதிரில எல்லாம் வந்து ஒரு ஒரு சில ஊர்ல எல்லாமே வந்து மாரியம்மன் பண்டிகை இந்த மாதிரி எல்லாம் வரும். அந்த மாதிரி பண்டிகை போடுற டைம்லேயும் நமக்கு வந்து ஒர்க் வரும். அதுக்கப்புறம் பொங்கல் ஒர்க்கு, தீபாவளி ஒர்க்கு, இடையில இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒர்க்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வரும்போதே நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சுக்கணும். ஒர்க் இல்லாத சில டைமும் வந்து இருக்கும். அப்போல்லாம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எங்கேயாவது போகிறப்போ போயிட்டு வரதுன்னா போய்க்கலாம். அந்த மாதிரி நான் என்னோடய வேலையை வந்து அப்படியே வந்து மாற்றிக்கிட்டேன். இப்படி தான் இப்போ வரையும் என்னோடய ஒர்க்கு வந்து போயிட்டுருக்குது. நிறையவே அவாய்ட் பண்ணிட்டேன் என்னோடய வேலைக்காக அப்படிங்கிறது நான் கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற இடத்துக்கு போக முடியும். என்னோட இலக்கு இன்னுமே கொஞ்சம் பெருசு. அது போகிற வரையும் நான் வந்து இந்த என்னோடய முயற்சி வந்து விட மாட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.